புதுக்கோட்டை மாவட்டத்தின் அந்த மேடை, சுற்றி ஆயிரக்கணக்கான தொண்டர்கள். இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவராக கருதப்படும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திடீரென மேடையில் இருகரம் கூப்பி தலை வணங்குகிறார். திரண்டிருந்த கூட்டத்தில் ஒரு நிமிடம் நிசப்தம். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இப்போது தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. என்னை மன்னித்து விடுங்கள் என்று அமித்ஷா ஏன் சொன்னார்? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில காலமே உள்ள நிலையில் இந்த மன்னிப்பிற்கு பின்னால் இருக்கும் அரசியல் வியூகம் என்ன? நயினார் நாகேந்திரனின் யாத்திரை தமிழக அரசியலில் ஏற்படுத்தப் போகும் தாக்கம் என்ன? இதை பற்றித்தான் இன்று நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இது வெறும் ஒரு மன்னிப்பு மட்டுமல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு வலுவான அஸ்திவாரம். இந்த நிகழ்வின் பின்னணியை முதலில் பார்ப்போம். தமிழக பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய மாநில அளவிலான யாத்திரையை தொடங்கினார். கடந்த அக்டோபர் பனிரெண்டாம் தேதி தொடங்கிய இந்த பயணம் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் சென்றடைந்தது. சாதாரண மக்களை சந்திப்பது, மத்திய அரசின் திட்டங்களை விளக்குவது, மாநில அரசின் குறைகளை சுட்டிக்காட்டுவது என இந்த பயணம் மிக தீவிரமாக நடந்து வந்தது. இந்த பயணத்தின் நிறைவு விழா பொதுக்கூட்டம்தான் இன்று புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளத்து வயலில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த மேடையில்தான் அமித்ஷா அந்த உணர்ச்சிகரமான உரையை நிகழ்த்தினார். பொதுவாக அமித்ஷாவின் உரைகள் அதிரடியாக இருக்கும். ஆனால் இன்று அவர் பேச்சை தொடங்கிய விதமே முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. மேடையில் மைக் பிடித்த அமித்ஷா முதலில் தமிழகத்தின் கலாச்சாரம் மற்றும் தொன்மை பற்றி பேசினார். அப்போதுதான் அந்த முக்கியமான நிமிடம் வந்தது. உலகின் மிக மூத்த மொழியான புனிதமான தமிழ் மொழியில் என்னால் பேச முடியவில்லையே என்று நான் வருந்துகிறேன். அதற்காக தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கைகளை கூப்பி தெரிவித்தார். இது அங்கிருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இதற்கு முன்னால் பலமுறை அவர் தமிழகம் வந்திருந்தாலும் இந்த முறை மொழியை முன்னிறுத்தி அவர் கேட்ட மன்னிப்பு ஒரு மிகப்பெரிய இமேஜ் மாற்றத்திற்கான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பாஜக மீது இருக்கும் இந்தி திணிப்பு என்கிற விமர்சனத்தை உடைக்க இது ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறதா என்கிற கேள்வியும் இங்கே எழுகிறது. இதன் பின்னணியில் இருக்கும் உண்மையான அரசியல் காரணங்களை நாம் அலச வேண்டியிருக்கிறது. சரி, இப்போது ஒரு கேள்வி. இந்த ஒரு மன்னிப்பு மட்டும் தமிழக மக்களின் வாக்குகளை மாற்றிவிடுமா, அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் திட்டங்கள் இருக்கிறதா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். அமித்ஷா தனது உரையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியை ஒரு முக்கிய தேதியாக குறிப்பிட்டார். அதாவது வரும் சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் என்று மிக துணிச்சலாக அறிவித்திருக்கிறார். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அமித்ஷா தனது உரையில் அதிமுக பெயரையும் குறிப்பிட்டு பேசியிருப்பதுதான். கடந்த சில காலமாக கூட்டணியில் நிலவி வந்த குழப்பங்களுக்கு மத்தியில் பாஜக, அதிமுக மற்றும் பிற கூட்டணி கட்சிகள் இணைந்து திமுக ஆட்சியை வீழ்த்துவோம் என்று அவர் பேசியது தமிழக அரசியலில் ஒரு புதிய கூட்டணியின் வருகையை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது.
இதை பற்றி அரசியல் நோக்கர்கள் சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் பிரிந்து கிடக்கும் வாக்குகள் ஒன்று சேர வேண்டும் என்பதை டெல்லி தலைமை உணர்ந்திருப்பதாக தெரிகிறது. அதனால்தான் மிகவும் திட்டமிட்டு அதிமுகவையும் உள்ளடக்கிய ஒரு மெகா கூட்டணியை அமித்ஷா முன்மொழிந்திருக்கிறார். நயினார் நாகேந்திரனின் இந்த யாத்திரை உண்மையில் பாஜகவின் பலத்தை அடிமட்ட தொண்டர்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறதா என்பதை பார்ப்போம். அக்டோபரில் தொடங்கிய இந்த பயணம் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள மக்களை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக பட்டியலின மக்கள் மற்றும் கிராமப்புற மக்களின் பிரச்சினைகளை இந்த யாத்திரை மையப்படுத்தியதாக பாஜக தரப்பில் சொல்லப்படுகிறது. தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற அந்த தலைப்பே ஒரு தமிழ் அடையாளத்தை முன்னிறுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான். பொதுவாக தேசிய கட்சிகள் தமிழகத்தில் கால் பதிக்க மொழி ஒரு தடையாக கருதப்படுகிறது. இதை போக்க பாஜக எடுத்து வரும் நடவடிக்கைகளை அமித்ஷா மேடையில் பட்டியலிட்டார். அதில் முக்கியமானது காசி தமிழ் சங்கமம் மற்றும் பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் மகாகவி பாரதியாரின் பெயரில் அமைக்கப்பட்ட இருக்கை. இது தவிர மத்திய அரசு தேர்வுகளை தமிழில் எழுதும் வசதியை தற்போதைய அரசுதான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ராய்டர்ஸ் மற்றும் பிபிசி போன்ற சர்வதேச ஊடகங்களின் முந்தைய அறிக்கைகளை நாம் கவனித்தால், இந்திய அரசியலில் பிராந்திய மொழிகளின் முக்கியத்துவம் அதிகரித்து வருவதையும் தேசிய கட்சிகள் அதை எப்படி கையாள்கின்றன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அமித்ஷாவின் இந்த பேச்சு தமிழகத்தின் அந்த மொழிப்பற்றை அங்கீகரிப்பதன் மூலம் மக்களின் நம்பிக்கையை பெற முயற்சிக்கும் ஒரு யுக்தியாகவே தெரிகிறது. இந்த பொதுக்கூட்டத்தின் டைம் லைன் மற்றும் சில முக்கிய தரவுகளை பார்ப்போம். அக்டோபர் பனிரெண்டில் தொடங்கிய இந்த பயணம் சுமார் இரண்டு மாதங்களுக்கும் மேலாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை கடந்து இன்று புதுக்கோட்டையில் நிறைவடைந்துள்ளது. பியூஷ் கோயல் போன்ற முக்கிய தலைவர்களும் இந்த மேடையில் இருந்தனர். இது வெறும் ஒரு கட்சியின் நிறைவு விழா மட்டுமல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமான தேர்தல் பிரச்சார தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. அமித்ஷா தனது உரையில் பிரதமர் மோடியின் தலைமையிலான பாரதத்தின் வளர்ச்சி பயணத்தில் தமிழக மக்கள் இணைய வேண்டும் என்று அழைத்தார். அதே சமயம் திமுக ஆட்சியை ஒழித்தே தீர்வோம் என்று அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் மிகவும் காரசாரமானவை. இது வரும் நாட்களில் தமிழக அரசியலில் அனல் பறக்கும் விவாதங்களை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சரி, இந்த பொதுக்கூட்டத்தின் மூலம் அமித்ஷா சொல்ல வரும் செய்தி என்ன? முதலாவது, பாஜக தமிழுக்கு எதிரானது அல்ல என்பதை தெளிவுபடுத்துவது. இரண்டாவது, அதிமுகவுடன் இணைந்து ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பதற்கான கதவுகளை திறந்து வைப்பது. மூன்றாவது, தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரனின் செல்வாக்கை அங்கீகரிப்பது. பொதுவாக ஒரு யாத்திரை நிறைவடையும் போது அதன் தாக்கம் தேர்தலில்தான் பிரதிபலிக்கும். இதற்கு முன்னால் எல் முருகன் நடத்திய வெற்றிவேல் யாத்திரை அல்லது அண்ணாமலையின் எண்மண் எண் மக்கள் யாத்திரை போன்றவை ஏற்படுத்திய அதிர்வலைகளை விட இந்த தமிழனின் பயணம் ஒரு மாறுபட்ட அரசியல் சூழ்நிலையில் நடந்துள்ளது. காரணம், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழகத்தின் அடுத்த பத்தாண்டுகளை தீர்மானிக்கப் போகும் ஒரு முக்கிய தேர்தல். இங்கே நாம் சில பொதுவான கேள்விகளையும் அலச வேண்டியிருக்கிறது.
அமித்ஷாவின் இந்த மன்னிப்பு உண்மையிலே மக்கள் மனதை வெல்லுமா? அறிக்கைகள் கூறுவது என்னவென்றால், தமிழக மக்கள் உணர்ச்சி மூலமான அரசியலை விரும்புபவர்கள். ஒரு மிகப்பெரிய தலைவன் தனது குறையை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கும்போது அது ஒரு விதமான அனுதாபத்தையும் நேர்மறை எண்ணத்தையும் உருவாக்கும். ஆனால் இது வாக்குகளாக மாறுமா என்பது கள யதார்த்தத்தை பொறுத்தது. அடுத்ததாக, பாஜக அதிமுக கூட்டணி சாத்தியமா? அமித்ஷாவின் பேச்சுக்கு பிறகு அதிமுக தரப்பிலிருந்து என்ன மாதிரியான எதிர்வினைகள் வரும் என்பதுதான் இப்போது மில்லியன் டாலர் கேள்வி. ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுவரை நடந்தவற்றை வைத்து பார்க்கும்போது பாஜக தனது வியூகத்தை முற்றிலும் மாற்றி அமைத்திருப்பது தெளிவாக தெரிகிறது. இனி வரும் நாட்களில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த மேடை பேச்சுக்கு எப்படி பதிலடி கொடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அரசியல் களம் இன்னும் சூடுபிடிக்கும். தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி என்பது கடந்த சில ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க அளவில் இருந்தாலும், அது ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கு உயர்ந்துள்ளதா என்பது விவாதத்திற்குரியது. ஆனால் அமித்ஷாவின் இன்றைய தன்னம்பிக்கையான பேச்சு பாஜக தொண்டர்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. பனாரஸ் முதல் புதுக்கோட்டை வரை தமிழை பற்றி பேசி வரும் அமித்ஷா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறார் என்பது மட்டும் உறுதி. இறுதியாக, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இன்று மேடையில் அமித்ஷா கேட்ட அந்த மன்னிப்பும் அவர் விடுத்த அந்த அறைகூவலும் தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்திருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறில் அமித்ஷா சொன்னது போல ஆட்சி மாற்றம் நடக்குமா அல்லது திமுக தனது கோட்டையை தக்க வைத்துக் கொள்ளுமா என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். உங்கள் பார்வையில் அமித்ஷாவின் இந்த மன்னிப்பு ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குமா? உங்களின் நேர்மையான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். மற்றொரு முக்கிய செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.